SRMPR global ரயில்வேஸின் சிறப்பு திவ்ய கஷேத்ராடனம் சுற்றுலா ஜூன் மாதம் 6ஆம் தேதி நாகர்கோவிலிருந்து வாரணாசிக்கு VTV05 என்ற ப்ரோமோ கோடை பயன்படுத்தி 5% டிஸ்கவுண்ட் பெறுங்கள்.
கணவன் மனைவிக்குள்ளே வர சண்டை அப்படிங்கிறது வந்து ஒரு ஈகோயிஸ்டிக்காக தான் இருக்குது. நீ பெருசா நான் பெருசா. சண்டைக்கு அப்புறமா எப்போல்லாம் அந்த ஃபிசிக்கல் டச் வருதோ அந்த ஃபிசிக்கல் டச் வந்தாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த மென்டல் சப்போர்ட் கிடச்சிரும். சண்டைக்கு அப்புறமா சமாதானம் பேசுறதுக்கு நினைப்பாங்க, நம்ம மேலே தப்புன்னு ரியலைஸ் பண்ணுவாங்க. ஆனால் எங்கே போய் நம்ம போய் பேசணுன்னா இன்னும் வளர்ந்துருமோ அப்படிங்கிறதுக்காக 10 நாளைக்கு முன்னாடி நடந்த சண்டையாக இருக்கும். அதை இப்போ உட்காந்துட்டு ஹைலைட் பண்ணி சொல்லுவாங்க, 10 நாளைக்கு முன்னாடி இதே மாதிரி தானே ஒரு பிரச்சனையாச்சு, அப்போ நீ இந்த மாதிரி இப்படி தானே சொன்ன அப்படிங்கிறத குத்தி காட்டுவாங்க. கணவன் மனைவிக்குள்ளே இருக்கும்போது ஏ ஜோக்ஸ் அடிக்கலாம், ஆனால் குழந்தைங்க இருக்கும்போது சென்சார் பண்ணி பேசணுன்ட்டு இருக்கும். ஸோ கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற சண்டைகள் அப்படிங்கும்போது அவங்க ரெண்டு பேரும் ஒரு நல்ல ஏ ஜோக் அடிக்கிறது, இல்லை வந்துட்டு அவங்கள கிண்டல் பண்ணுறது, ஒரு அடல்ட் கண்டென்ட்டாக பேசுகிறப்போ, இல்லை வந்து ஒரு ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் ஃப்ளெக்சிபிளாக ஆகி போகிறது அப்படிங்கிறதெல்லாம். Vendhar TV நேயர்களுக்கு எனது வணக்கம். நான் டாக்டர் சுஜிதா, மனநல ஆலோசகர். அந்தரங்கம் அறிந்ததும் அறியாததும் இந்த நிகழ்ச்சி மூலிமா பல பேர் பல விதமான அந்தரங்கமான கேள்விகள், இன்டிமசியான கொஷின்ஸ் இதெல்லாம் கேட்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு ஆசிலேஷன், அதுக்கெல்லாம் தீர்வாக தான் இந்த ப்ரோக்ராமில் ஒவ்வொரு எபிசோடாக வந்துட்டு அதுக்கான பதில்களையும் சொல்லிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி யார் என்ன கேள்வி கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. வணக்கம் மேடம். கணவன் மனைவி சண்டைக்கு பின் எப்படியெல்லாம் நடந்துக்கிட்டா அது உண்மையான காதல் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கணவன் மனைவி சண்டை அப்படிங்கிறது வந்து எப்போவுமே ஓயாத ஒன்றா தான் இருக்குது. அது எவ்வளோ க்யூட்டாக லவ்வபிளான கப்பலாக இருந்தாலும் சரி, இல்லை எப்போ பார்த்தாலும் முட்டிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருந்தாலும் சரி, அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் கணவன் மனைவி அப்படிங்கிறது ஒரு அழகான ஒரு பிணைப்பு, அந்த ஒரு உறவு அப்படிங்கிறது இவங்க இப்படித்தான் அப்படித்தான் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு டிசைன் பண்ண முடியாத அளவுக்கு இருக்குது. ஏன்னா அவங்கவுங்களோட இண்டிவிஜுவாலிட்டியும் ரெண்டு பேரோட புரிதலை பொறுத்து தான் இருக்குது. ஸோ இப்போது சண்டைக்கு பின் அவங்க வந்து எப்படி உண்மையான காதலா அப்படின்றது ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும். சண்டை அப்படிங்கிறது வந்து எப்போ வருது? ஒரு கருத்து வேறுபாடு. அதாவது ஒரு கணவனும் மனைவியும் வந்துட்டு அவங்க சொல்ல வேண்டிய கருத்தை சொல்கிறாங்க, அந்த கருத்தில் தான் வந்துட்டு வேறுபாடு ஆகுதே தவிர கணவனும் மனைவியும் டோட்டலாக அவங்க ஐடென்டிட்டியை வந்து வேறுபடுத்தி காட்டலை. இந்த விஷயம் புரிஞ்சாலே நிறைய பேருக்கு வந்து சண்டையே வராதுன்னு சொல்ல வரல, சண்டை வந்தாலும் அதை வந்து எப்படி ஓவர் கம் பண்ணணும் அப்படிங்கிறதும் தெரியும். ஆனால் நிறைய பேர் நம்ம பண்ணுற தப்பு என்ன தெரியுங்களா?
தான் சொல்கிற கருத்தை வந்து நியாயப்படுத்துறதுக்காகவும், நான் சொல்ல வந்த கருத்தை வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிக்கல, அதுக்கு அங்கீகாரம் கொடுக்கல அப்படின்னா என்னோட ஐடென்டிட்டியே போயிருச்சு, நான் கணவன் நான் மனைவி அப்படிங்கிற ஒரு ஐடென்டிட்டி போயிருச்சு. ஸோ அந்த ஐடென்டிட்டியிலேருந்து விட்டு விலகிட்டேன் அப்படின்னா எனக்கு அங்கே பவரே இல்லை, நான் குடும்ப தலைவனும் இல்லை, நீ குடும்ப தலைவியும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஈகோ கிளாஷ் ஆகுது. பியூர்லி இந்த கணவன் மனைவிக்குள்ளே வர சண்டை அப்படிங்கிறது வந்து ஒரு ஈகோயிஸ்டிக்காக தான் இருக்குது. நீ பெருசா நான் பெருசா, ஸோ இல்லை வந்து யாரோட விவாதம் வந்து அது வந்து அங்கீகரிக்கப்படுது இல்லை வந்து நியாயப்படுது அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு கான்வர்சேஷன் அப்படியே வளர்ந்துக்கிட்டே இருந்து கான்ட்ரோவர்ஸாக மாறுது. இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டாலே போதும். இதை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது ஒரு துணி கடைக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கலாம். அவங்க வந்து இந்த ட்ரெஸ்ஸு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கணவன் சொல்கிறாங்க. மனைவி என்ன உடனே அப்போஸ் பண்ணுவாங்க. உடனே யாருமே வந்து அக்செப்ட் பண்ணவே மாட்டாங்கல்ல, உடனே ஒத்துக்கிட்டா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இல்லை இதில் இந்த கலர் நல்லா இருக்குது, பட் ஆனால் உள்ளே இருக்கிற டிசைன் நல்லா இல்லை அப்படின்வாங்க. இல்லை எனக்கு அந்த டிசைன் பிடிச்சிருக்குது, இந்த கலர் தான் வந்து கலரும் பிடிச்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இப்படி தான் ஆரம்பிக்கும். கடைசியில் வந்துட்டு அவங்க இந்த சின்ன அளவில் ஆரம்பிக்கிற இந்த பொறி விட்டு கொடுக்கறதும் புரிதல் தன்மையும் இல்லாமல் ஜஸ்ட் அது ஒரு பெரிய ஒரு போராட்டமாக வெடிச்சிட்டு யாருக்குமே ட்ரெஸ்ஸே எடுக்க வேணாம், நீயே பிடுங்க வேணான்னு சொல்லிட்டு ஜஸ்ட் ரெண்டு பேரும் முகத்தை திருப்பிட்டு அப்படியே வீட்டுக்கு வருவாங்க. இதே மாதிரி தான் நிறைய குடும்பங்களில் நான் பார்த்துருக்கேன், கேசஸ் வருவாங்க. ஸோ அவங்க வந்து என்னென்னா சின்ன சின்ன விஷயங்கள்னால அவங்க மொத்த சந்தோஷத்தையும் இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கணவனுக்கும் மனைவிக்கும் ஏற்படுற அந்த சண்டைகள் எப்படி எப்படியெல்லாம் சண்டை போடுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் அவங்க பிள்ளைங்க சொல்லுவாங்க. அவங்க குழந்தைங்க வந்துட்டு எங்கள் அம்மா இப்படி சண்டை போடுவாங்க, எங்கள் அப்பா இப்படி சொல்லுவாங்க, நல்லா ஜாலி மூடில் நாங்கள் வந்துட்டு வெளியில் கிளம்புவோம், டூருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காரில் ஏறி கொஞ்சம் ஒரு ஃபியூ கிலோமீட்டர்ஸ் போயிருக்க மாட்டோம், அதுக்குள்ளே வந்துட்டு எங்கள் அம்மா ஒன்று சொல்லுவாங்க, எங்கள் அப்பா ஒன்று சொல்லுவாங்க, கடைசியில் அந்த டேவே ஸ்பாயில் ஆயிரும், ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கதைகள் உண்டு. அப்போது இதில் வந்து யார் பேசி ஜெயிக்கிறா அப்படிங்கிறத காட்டிலும் ஒரு டெசிஷன் அத்தாரிட்டி. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சில விஷயங்கள் வந்து மனைவி அப்படிங்கிறவங்க சில விஷயங்களை முடிவு பண்ணுவாங்க, அந்த முடிவும் கரெக்டாக இருக்கும். சில விஷயங்களில் வந்து ஒரு கணவன் வந்து எடுக்கிற முடிவும் கரெக்டாக இருக்கும். அப்போது எந்தெந்த விஷயத்தில் யார் முடிவு பண்ணணுன்றதை அவங்க ஈஸியாக பிரிச்சுக்கிட்டாலே முடிஞ்ச அளவுக்கு சண்டைகள் வராது. அதே மாதிரி ஒரு விஷயத்தை பற்றி பேசும்போது அதை கான்ட்ரவர்ஸாவோ இல்லை வந்துட்டு ஒரு ஆர்கியூமெண்ட்டாக பேசாமல், இது வந்து என்னோட முடிவு கிடையாது, இது என்னோட கருத்து, ஸோ நான் இப்படி சொல்கிறேன், நாளைக்கு வந்து எங்கேயாவது ஊருக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு கான்வர்சேஷன் நடக்குது அப்படின்னா ஊருக்கு போகலாம், இந்த ஊருக்கு ஊட்டி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனைவி சொல்கிறாங்க. இல்லை இல்லை ஊட்டிலாம் வேண்டாம், ஹை பட்ஜெட்டு, அங்கே வந்து ரஷ்ஷாக இருக்கும், இல்லை ரொம்ப லாங் டிரைவிங்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்ட்ரவர்சி சொல்லும்போது இது என்னோட கருத்து அப்படின்னு முன் வைக்கிறப்போ ரெண்டில் எது பெஸ்ட்டுன்றதை டிசைட் பண்ணிக்கலாம். ஆனால் நான் சொல்கிறத தான் நீங்கள் செய்யணும், நான் பண்ணுறது தான் முடிவு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஆர்கியூமெண்ட்டாக ஸ்டார்ட் ஆகிறப்போ பிரச்சனைகள் வரும். சரி ரைட், ஏதோ ஒன்று பேசி முடித்து சண்டையெல்லாம் ஆயிடுச்சு, அதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். ரெண்டு பேரில் யாராக இருந்தாலுமே, கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி, சண்டையெல்லாம் போடுறது சகஜம்தான். பட் ரெண்டு பேரில் இன்னும் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, யார் ஃபஸ்ட்டு காம்ப்ரமைஸ் ஆகுறாங்க, யார் ஃபஸ்ட்டு வந்து சாரி சொல்லிக்கிறதுல பிரச்சனையே இல்லை. ஒரு சில பேருக்கு வந்துட்டு எவ்வளோ பெரிய தப்பாக இருந்தாலுமே சாரி மன்னிச்சிரு அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டோம் அப்படின்னா டக்குன்னு கோவம்லாம் முடிஞ்சிடும். இன்னும் ஒரு சில பேர் என்ன நினைப்பாங்க, கணவன் மனைவிக்குள்ளே சாரி thanks இந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் எதுக்கு அப்படின்னு நினைக்கிற ஒரு கப்புள் கூட இருப்பாங்க. அப்போது அவங்கவுங்களோட நேச்சர் என்னவோ அதுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கு மதிப்பு கொடுக்குறவங்களாவும் இருக்கணும். அப்போது ஃபர்ஸ்ட் கட்டிப்புடி வைத்தியம்தான். அப்போது என்ன சண்டை நடந்தாலுமே அதை வந்து அவங்க டக்குன்னு சால்வ் பண்ணக்கூடிய ஒரு மனப்பக்குவத்துக்கும், அவங்க கட்டி பிடிச்சிட்டோ இல்லை கிஸ் பண்ணிட்டோ மடியில் போய் படுத்துட்டு ஒரு ஃபிசிக்கல் டச், சண்டைக்கு அப்புறமா எப்போல்லாம் அந்த ஃபிசிக்கல் டச் வருதோ அந்த ஃபிசிக்கல் டச் வந்தாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த மென்டல் சப்போர்ட் கிடச்சிரும். அந்த ஹை லெவல் ஆங்கரோ இல்லை வந்துட்டு அவங்க மேலே இருக்கிற வெறுப்பு எல்லாமே வந்து கம் டவுன் ஆயிரும். இதை புரியாமல் நம்ம என்ன பண்ணுவோம், சண்டை போட்டுட்டோம், பக்கத்தில் போனால் அவன் நெருப்பாக இருப்பா, கணவன் வந்துட்டு என்ன அப்படின்னா இந்த டைமில் அவங்க போனான்னா சிடு சிடுன்னு விழுவார், இன்னும் சேர்ந்து நம்மளை திட்டிடுவார், நம்மளை அப்படியே கடிச்சிருவார் அப்படிங்கிற மாதிரி மனைவியும் இப்படிலாம் நம்ம வந்து சண்டைக்கு அப்புறமா சமாதானம் பேசுறதுக்கு நினைப்பாங்க, நம்ம மேலே தப்புன்னு ரியலைஸ் பண்ணுவாங்க. ஆனால் எங்கே போய் நம்ம போய் பேசினோன்னா இன்னும் வளர்ந்துருமோ அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து கொஞ்சம் கேப் கொடுப்பாங்க. சண்டைக்கு அப்புறமா ஒரு கேப் நல்லது தான். டக்குன்னு அந்த ஸ்பாட்டில் இல்லாமல் ஒன்று மனைவி வந்து கிச்சனில் போய் சமைக்க போயிடலாம், இல்லை கணவன் பைக் எடுத்துகிட்டு வெளியில் போயிடலாம். கொஞ்சம் அந்த கேப் வந்து அந்த சீனை வந்து மாற்றணும். மாற்றிட்டு அதுக்கப்புறமா திருப்பி கொஞ்சம் நேரம் கழித்து வராங்க இல்லையா, அந்த திருப்பி ரீமீட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். வெளியில் போகிறது அந்த கொஞ்சம் கேப் விடுறதெல்லாம் சரியாக பண்ணிடுவாங்க. ஆனால் திருப்பி அவங்க ஹாஃப் அன் ஹவர் கழிச்சோ இல்லை 1 hour கழிச்சோ ரெண்டு பேர் திருப்பி எப்போ மீட் பண்ணுறாங்களோ அப்போ எங்கே விட்டாங்களோ அங்கேருந்தே திருப்பி ஆரம்பிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இதுக்காக தானே சண்டை போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே விட்டதுலேருந்து கண்டினியூ பண்ணுவாங்க. அதுதான் பெரிய தப்பு. ஸோ ஃபுல் ஸ்டாப் வச்சது ஃபுல் ஸ்டாப்பாகவே இருக்கட்டும். அதை இழுத்து கமாவாக போட்டிங்க அப்படின்னா லைஃப் லாங்காக சண்டை வந்துகிட்டே தான் இருக்கும். பாஸ்ட் is past, நடந்து முடிஞ்சிருச்சு. அதை திருப்பியும் உட்காந்து அதை ஜட்ஜ் பண்ணி அது யார் சரி தப்பு அப்படிங்கிற கன்க்ளூஷனுக்கெலாம் வரணும்னு அவசியமே கிடையாது. பேசியாச்சு, கருத்து வேறுபாடு இல்லை வந்து அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வரல, இது வந்து சரி தப்பு அப்படிங்கிற மாதிரி அதை அப்பப்பவே விட்டுட்டு திருப்பியும் அதை ரீயூனியன் ஆகும்போது வேறு ஏதாவது ஒரு புது பேச்சோ வேறு ஏதாவது வந்துட்டு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அதை கடந்து போனாங்கன்னா வாழ்க்கையும் நல்லாயிருக்கும். ஸோ இதை பண்ணாமல் திருப்பி திருப்பி அதை பின் பாயிண்ட் பண்ணுறது, ஒரு 10 நாளைக்கு முன்னாடி நடந்த சண்டையாக இருக்கும், அதை இப்போ உட்காந்துட்டு ஹைலைட் பண்ணி சொல்லுவாங்க, 10 நாளைக்கு முன்னாடி இதே மாதிரி தானே ஒரு பிரச்சனையாச்சு, அப்போ நீ இந்த மாதிரி இப்படி தானே சொன்ன அப்படிங்கிறத குத்தி காட்டுவாங்க.
அந்த குத்தி காட்டுறது இல்லை வந்து பாஸ்டர் ரீகால் பண்ணுறது, இது எல்லாமே வந்து ஒரு நல்ல ஒரு love, ஒரு உண்மையான love அப்படிங்கிறதுக்கு அர்த்தமே கிடையாது. அது என்ன அப்படின்னா ஒரு வார் மாதிரி தான். நீ என்ன பண்ண, நான் என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஈகோ வளர்ந்துக்கிட்டே போகும். அதுக்கு வந்து எப்போவுமே முடிவு கிடையாது. உண்மையான அன்பு, உண்மையான காதல் அப்படிங்கிறது வந்து என்னென்னா, கணவன் மனைவி சண்டை அடிக்கடி போட்டாலும் கூட அந்த சண்டைக்கு அப்புறமா வந்து டக்குன்னு யார் காம்ப்ரமைஸ் பண்ணுறாங்க, அவங்க வந்துட்டு போய் அதை சமரசம் பண்ணுறது, சிரிக்க வைக்கிறது. நிறைய சண்டைகள் வந்து பார்த்திங்கன்னா ஹியூமர் சென்ஸ்லேயே முடிஞ்சிரும். அந்த சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க. அந்த குழந்தைங்க இருந்தாங்கன்னா இன்னும் ரொம்ப ஃபன் ஆயிரும். பாரு உங்கள் அம்மா பார்த்தியா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துட்டு கரண்டியை தூக்கிட்டு பத்திரகாளி மாதிரி ஆட போகிறா அப்படின்னு சொல்லும் போதே அந்த ஜஸ்ட் ஒரு ஃபன் க்ரியேட்டிங். இல்லை கணவன் மனைவிக்குள்ளே இருக்கும்போது ஏ ஜோக்ஸ் அடிக்கலாம். ஆனால் குழந்தைங்க இருக்கும்போது சென்சார் பண்ணி பேசணுன்ட்டு இருக்கும். ஸோ கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற சண்டைகள் அப்படிங்கும்போது அவங்க ரெண்டு பேரும் ஒரு நல்ல ஏ ஜோக் அடிக்கிறது, இல்லை வந்துட்டு அவங்கள கிண்டல் பண்ணுறது, ஒரு அடல்ட் கண்டென்ட்டாக பேசுகிறப்போ, இல்லை வந்து ஒரு ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் ஃப்ளெக்சிபிளாக ஆகி போகிறது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு நல்ல உண்மையான காதலுக்கு ஒரு அஸ்திவாரமாக அமையும். என்ன நேயர்களே, உங்களுக்கும் ஏதாவது ஒரு டவுட்டு, இது இப்படி பண்ணால் எப்படி இருக்கும், இந்த மாதிரி இருந்தால் நல்லா இருக்குமா, இல்லை இந்த கேள்வியை கேட்டுட்டா என்னை ஜட்ஜ் பண்ணிடுவாங்களோ இப்படிப்பட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலுமே நீங்கள் வந்து யார்ட்டையும் கேட்க வேண்டாம். ஜஸ்ட் உங்கள் மொபைலை எடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கேள்விகளை பதிவு பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் அதுக்கான பதிலோடு வரேன். அன்டில் then சந்தோஷமாக ஹாப்பியாக உங்கள் லைஃப்பை என்ஜாய் பண்ணிட்டுருங்க. நன்றி, வணக்கம்.